கேர்ள்ஸ் டீம் இப்பெல்லாம் ஒருத்தனை டார்கெட் பண்ணி அவனை வந்துட்டு குட்டையை கிளப்பி அவனுக்கு வந்துட்டு ஏற்கனவே வந்துட்டு பயங்கரமான ஃபேன் பேஸ் உருவாக்கி அதுக்கப்புறம் அவனா ஒரு நெகட்டிவ் வந்து வச்சுக்கிட்டு அவனா ஒரு நெகட்டிவ் பாயிண்ட்டுக்குள்ள போய் இப்போ இன்ஸ்டாகிராமை பொறுத்த வரைக்கும் அண்ட் நம்ம ட்விட்டரை பொறுத்த வரைக்கும் எல்லா பக்கமுமே அவன் பேச்சு யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம Raanav. Raanav தான் இன்னைக்கு ஃபர்ஸ்ட் ப்ரோமோலேயே வந்துட்டு களம் இறங்கியிருக்காப்ல. டார்கெட் அப்படிங்கிற ஒரு பேர்ல வந்து களம் இறங்கியிருக்காப்ல. என்னன்னு பாக்குறோம்னா நம்ம சேனல் புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க, எனக்கு ரொம்ப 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 ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு இருபது பேர் நம்ம வீடியோ பாக்குறீங்க, அந்த ஒரு இருபது பேர் வந்துட்டு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணா எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கும்னு நான் நம்புறேன். இன்னொரு பத்து பேருக்கு ரீச் ஆகும். நெக்ஸ்ட் வீடியோ வந்து முப்பது பேருக்கு வந்துட்டு ரீச் ஆகும்னு நான் நான் நம்புறேன். என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம ரூல் பிரேக் பண்றாங்க. யாருன்னா நம்ம Raanav வந்துட்டு ரூல் பிரேக் பண்றாப்ல. இப்ப பெட்ரூம்ல வந்துட்டு அந்த நடுவுல அந்த வளைவு வளைவா இருக்கும்ல, அந்த உட்காந்து பேசிட்டு இருப்பாங்களே, அந்த பெட்ரூம் சைடு வந்துட்டு இங்கிட்டு இருந்து இங்கிட்டு தாவி வந்துட்டு ரூல் பிரேக் பண்ணிருக்காப்ல நம்ம Raanav. இது வந்துட்டு நம்ம கேப்டன் இருக்கும் போதே வந்துட்டு தலைவி வந்துட்டு துணிஞ்சு இறங்குறப்ப கேப்டன் இல்ல, எல்லா கேர்ள்ஸுமே இருக்காங்க, எல்லா கேப்டனுமே இருக்காங்க, யாருமே இல்லைன்னா கூட பரவாயில்ல, எல்லா கேப்டன் எல்லாருமே இருக்காங்க. அதுக்கு முன்னாடி என்ன நடந்திருக்கும்னா எனக்கு மேபி என்ன லைவ்ல வரல, அதுக்கு முன்னாடி என்ன நடந்திருக்கும்னா விஷால் வந்துட்டு ஏதோ ஒரு சிலிமிச வேலை பண்ணிருப்பாப்ல. அண்ட் அவரு வந்துட்டு ரூல் பிரேக் பண்ணிருக்காப்ல. அதை வந்துட்டு கேர்ள்ஸ் டீம் யாருமே கேட்கல, கேர்ள்ஸ் டீம் எதுவுமே பண்ணல. அதனால மட்டும்தான் வந்துட்டு Raanav வந்துட்டு இப்ப எகிரி குதிச்சு போயிருக்காப்ல. அப்போதைக்கு கேர்ள்ஸ் டீம் எதுக்கு என்ன டார்கெட் பண்றீங்க, ஏன் டார்கெட் பண்றீங்க Manjari அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு கேக்குறாங்க. கேப்டன் இருக்கும் போதே நீங்க வந்துட்டு கேர்ள்ஸ் டீம் யார்ட்டாச்சும் ஒரு ஆள்கிட்ட நீங்க கேட்டு நீங்க போயிருக்கலாம். நீங்க யார்ட்டுமே கேட்காம நீங்க பட்ட கேப்டன் கூட நான் இங்க இருக்கேன் என்கிட்ட கூட கேட்காம நீங்க பட்டுக்கா வந்துட்டு எகிரி குதிச்சு போறீங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு Raanav வந்துட்டு Manjari வந்து டார்கெட் பண்றாங்க. அதுக்கு வந்து ஓப்பனா வந்துட்டு ஏன் Manjari என்ன டார்கெட் பண்றீங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நம்ம Raanav வந்துட்டு கேக்குறப்பல. எனக்கு என்ன தோணுதுன்னா தலைவன் வந்துட்டு கொஞ்ச நாளா வந்துட்டு இப்ப ஏதோ கிளாப் வந்ததுல இருந்து தலைவன் வந்துட்டு ஏதோ பண்ணணும் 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 துடிச்சுக்கிட்டு இருக்காப்ல போல இருக்கு. அவர் வந்துட்டு பேட் நெகட்டிவா போக போகுதுன்னு எனக்கு தோணுது. ஏன்னா பாத்தீங்கன்னா அவர் பண்ற காரியங்கள் அப்படி, அவர் சொன்ன வேர்ட்ஸ் அப்படி, ஏன்னா அவர் சொன்னதெல்லாம் வந்துட்டு ஏத்துக்க முடியாத ஒரு விஷயம் தான். ஆல்ரெடி நான் Raanav பத்தி வீடியோ போட்டிருந்தேன், அதை மறக்காம செக் பண்ணி பாருங்க. அந்த அந்த மாதிரி வந்துட்டு தலைவன் வந்துட்டு பயங்கரமான ஒரு சிலிமிசம் எல்லாம் பண்ணிட்டு இருக்காப்ல. அதை பார்க்கும்போது எனக்கே வந்துட்டு என்னடா அவன் வந்துட்டு நல்லா தான் பண்ணிட்டு இருந்தாப்ல, போன வாரம்லாம் நல்லா கிளாப் வந்துச்சு, இந்த வாரம் ஒண்ணுமே இல்லையே அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு யோசிச்சுட்டு உட்காந்துருந்தேன். ஆனா வந்துட்டு தலைவன் வந்துட்டு போக போக பார்த்தா அவன் கேரக்டர் வந்துட்டு பேசிக்கா அப்படித்தான் இருக்கும் போல இருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அவரே வந்துட்டு நிரூபிச்சு காட்டிடுவாரு. கண்டிப்பா அவர் நிரூபிச்சு காட்டிடுவாரு மக்களே, கண்டிப்பா காட்டிடுவாரு. என்னன்னு பாத்தீங்கன்னா விஷால் பண்ணப்ப நீங்க ஏன் எதுவுமே சொல்ல, விஷால் பண்ணப்ப ஏன் விஷால் நீங்க டார்கெட் பண்ணல அப்படிங்கிற மாதிரி வந்து விஷால் அந்த இடத்துல வந்து சொல்றாங்க. நீங்க என்ன டார்கெட் பண்ணீங்களா, என்ன நீங்க சொன்னீங்களா, நாங்க தாண்ட நீங்க என்ன சொன்னீங்க. விஷால் வந்துட்டு ஏதோ ஏதோ பண்ணிருப்பார் போல இருக்கு, அது என்னன்னு எக்ஸாக்டா தெரியல. அண்ட் அது வந்துட்டு அதை ஏன் நீங்க கேட்கல, அதை கேட்க வேண்டியதானே அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு விஷால் வந்துட்டு இதுல வந்துட்டு உள்ள கோத்து விடுறாப்ல, உள்ள இழுத்து போடுறாப்ல. அந்த விஷால் வந்துட்டு அதுக்கு என்ன ஒன்ட்ட ஒண்ணு கேட்டாங்கன்னா நீ அதுக்கு பதில் சொல்லு, ஒன்னு கேர்ள்ஸ் டீமோ இல்ல மஞ்சரியோ டார்கெட் பண்ணாங்கன்னா அது ஒன்ன நீ வச்சுக்க, நீ இந்த இடத்துல வந்துட்டு என்ன எதுக்கு நீ இழுக்கிற அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நம்ம விஷால் வந்துட்டு சொல்றாப்ல. விஷாலுக்கு Raanav இதுக்கு ரெண்டு பேத்துக்கு இடையே செம்மையா வந்துட்டு முட்டிக்கிச்சு. என்னன்னு பாத்தீங்கன்னா நீ அங்க போய் சொல்றா, நீ வந்துட்டு என்ன நீ ஏன் இழுக்கிற, நான் ஏதோ பண்ணிட்டு போறேன், நீ என்ன சொல்லவே கூடாது அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு விஷால் ஒரு பக்கத்து கத்த, Raanav வந்துட்டு அப்ப ஏன் இந்த வீட்டுல என்ன மட்டும் தான் டார்கெட் பண்ணீங்களா, வேற யாரையும் டார்கெட் பண்ண மாட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நம்ம தலைமை அங்கிட்டு ஒரு பக்கத்து கத்தி இருக்காப்ல, விஷ்ணு ஒரு பக்கத்து கத்தி இருக்காப்ல, கேர்ள்ஸ் டீம்ல Manjari வந்துட்டு ஒரு பக்கத்து கத்தி இருக்காங்க.
அவங்கள அவங்கள ஏன் டார்கெட் பண்ணி பேசாம இருக்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு Manjari பக்கத்து Raanav வந்துட்டு பயங்கரமா கத்திருக்காப்ல. அண்ட் இதான் ஃபர்ஸ்ட் ப்ரோமோ வந்துட்டு பார்க்க முடிஞ்சு. இதுல வந்துட்டு பயங்கரமா விஷாலுக்கு ராணவுக்கு பயங்கரமா முட்டிக்க போதுதான் நல்லபடியா தெரியுது. ஏன்னா அவங்களுக்கு கொஞ்சம் கூட அவங்க ரெண்டு பேத்துக்குமே கொஞ்சம் ஆகல, கொஞ்சம் கூட இன்ன வரைக்கும் வந்ததுல இருந்து கொஞ்சம் பேசிய கூட இல்லைன்னு தான் நான் சொன்னோம். ஏன்னா போக போக வந்து பாத்தீங்கன்னா அந்த ஒரு டச்சே இல்லாத மாதிரி தான் இருக்குது. ஏன்னா வந்தப்ப அந்த ஒரு ஹேண்ட் ஷேக் பண்ணதே கொஞ்சம் பேசினதுதான். அதுக்கப்புறம் வந்துட்டு எதுவுமே அவர் வந்துட்டு பேசவும் இல்லை. இந்த ஸ்கூல் டாஸ்க் எல்லாம் அவர் அவங்க ரெண்டு பேரும் பேசியே நான் பார்க்கவே இல்லைன்னு தான் சொன்னோம். அவங்க ரெண்டு பேத்துக்கு வந்துட்டு பெரிய ஒரு கான்வர்சேஷன் போகுது. இந்த கான்வர்சேஷன் எங்க போய் முடிய போகுது அப்படிங்கறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அண்ட் இந்த மாதிரி பிக் பாஸோட எல்லா அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. டாடா.